Hi friends, welcome to Seba Herbs. இன்றைக்கி மீன் அமிலம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் அமிலம் ரொம்ப முக்கியமானது இயற்கை விவசாயத்தில். இது யூரியா செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலையுமே இது செஞ்சிரும். இதில் அமினோ அமிலம் அதிகமாக இருக்குது. இது செடிகளுக்கு தழைச்சத்தை கொடுக்கும். அதனால் மீன் அமிலம் இயற்கை விவசாயத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று. மீன் அமிலம் சரியான முறையில் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் அமிலம் செய்கிறதுக்கு மொதல் என்னென்ன தேவையோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். மீன் கழிவு இல்லைன்னா மீன் கிடச்சா வாங்கிக்கோங்க. சண்டே மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். மீன் கழிவு சொல்லி வச்சிட்டிங்கன்னா தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டு கிலோ மீனுக்கு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். ஒரு காலி டப்பா, நான் நம்ம கடைகளில் கேட்டாவே தருவாங்க, அது மாதிரி டப்பா ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு குச்சி இல்லைன்னா ஒரு பைப் எடுத்துக்கோங்க இதை கலக்கிறதுக்காக. ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ மீன் கழிவு, ஒரு காலி டப்பா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு குச்சி அல்லது பைப்பு கிண்டுறதுக்காக. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம மீன் அமிலம் செய்கிறதுக்கு தயார் பண்ணலாம். ஒரு டப்பாவில் நம்ம வாங்கிட்டு வந்த மீன் கழிவெல்லாம் தேவையானதை மட்டும் எடுத்து போட்டுக்கணும். அவங்க கொடுக்குறதுல முள் எல்லாமே இருக்கும். இதில் குடல் பகுதி அதிகமாக இருக்கிறத எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வடிகட்டவும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் நொதிச்சு வரும். முள் பகுதிகளை போட்டோம்னா வடிகட்டுறதுக்கு கையிலெல்லாம் குத்தும், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ குடல் பகுதி மட்டும் அதிகமாக இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். குடல் பகுதி சதை பகுதி இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வடிகட்டவும் ஈஸியாக இருக்கும், நல்லா நொதிச்சு வந்துடும். இப்போ எடுத்த கழிவுகள் ரெண்டு கிலோ இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா மீன் கழிவு வந்து அதிகரிக்கக்கூடாது. சர்க்கரை வேணால் அதிகமாக இருந்துக்கலாம், மீன் கழிவு அதிகமாக இருந்தால் மீன் அமிலம் கரெக்டாக வராது. அதனால் எடை மிஷினில் கரெக்டாக செக் பண்ணி ரெண்டு கிலோ இருக்கான்னு வெயிட் பார்த்துக்கணும். வெயிட் பார்த்ததுக்கப்புறம் நம்ம மீன் அமிலம் செய்ய தயார் பண்ணலாம். இப்போ வெயிட் செக் பண்ணிட்டோம். அடுத்து வந்து மீன் அமிலத்துக்கு மிக்ஸ் பண்ணலாம். ஒரு லேயர் ஒன் கேஜி அளவுக்கு மீன் கழிவுகளை அடியில் பாட்டிலில் போட்டுறணும். இது கண்ணாடி பாட்டில் இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் போடணும். ஒரு லேயர் போட்டதுக்கப்புறம் ஒரு லேயர் நாட்டு சர்க்கரை போடணும். கருப்பட்டி பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கலாம். கருப்பட்டி கொஞ்சம் காசு அதிகம் வரும், காஸ்ட் எஃபெக்டாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் நமக்கு விலை கம்மியில் கிடைக்கும். அதனால் நாட்டு சர்க்கரை பயன்படுத்திக்கலாம். நாட்டு சர்க்கரை நல்லாவும் மீன் கழிவுகளோடு கலந்து நொதிச்சு வரும். நாங்கள் அரை கிலோ நாட்டு சர்க்கரை பாக்கெட் வாங்கியிருந்தோம். அதனால் ரெண்டு பாக்கெட் சர்க்கரை கொட்டிக்கிறோம். இப்போ அடுத்த லேயர் ஒரு கிலோ மீன் கழிவுகளை வந்து போட்டுக்கிறோம். அந்த மீன் கழிவை நல்லா உதிரியாக எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுக்கிறோம். அப்போ தான் நமக்கு கலக்க ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒரு கிலோ மீன் கழிவை போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுறணும்.
நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். நாங்கள் மேக்ஸிமம் குடல் பகுதி தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு அதுதான் நல்லா நொதிச்சு வரும், நல்லாவும் நமக்கு பர்ஃபெக்டாக மீன் அமிலம் வந்துடும். இப்போ நாட்டு சர்க்கரை ரெண்டு பாக்கெட் அடுத்து கொட்டுறோம். கொட்டி முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு பைப்பு இல்லைன்னா குச்சியை வச்சு கலக்கணும். குச்சி கலக்கும்போது குச்சி ரொம்ப சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பைப் பிவிசி பைப்பில் கலக்கினாலும் பைப் நல்லா சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஒரு கலக்கு நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் கீழே இருக்க மீன் மேலே வரணும், மேலே இருக்கிறது கீழே போகணும். அது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க அடியில் விட்டு. இது நாங்கள் கலக்கும்போது இந்த பைப்பில் நிறையா சர்க்கரை அந்த ஓட்டையில் போயிடுச்சு. அதனால் ஒரு வேளை குச்சி பயன்படுத்திக்கலாமான்னு தோணுச்சு. ஆனால் பைப் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது நல்லது. அதனால் நாங்கள் பைப் யூஸ் பண்ணோம். ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கணும்.
மீனை அதிகமாக எடுத்துகிட்டு நாட்டு சர்க்கரையை கம்மியாக போட்டிங்கன்னா புழு உருவாகிறதுக்கோ இல்லை ஏதாவது பாக்டீரியா ஃபங்கல் ஃபார்ம் ஆக சான்ஸ் இருக்குது. ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஃபார்ம் ஆயிரும். அப்புறம் மீன் அமிலம் கெட்டு போயிடும். மீன் அமிலம் ஒரு மாதிரி கெட்ட நாற்றம் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது கரெக்டாக ஃபார்ம் ஆகலைன்னு அர்த்தம்.
மீன் வாசனை வந்ததும் நாயும் பக்கத்துலேயே வந்து நின்றுக்குச்சு. நம்ம செஞ்சு முடிச்சுட்டு மீதியை நாய்க்கு கொடுத்துட வேண்டியதான். இப்போ நல்லா கலக்கிறதுக்காக பாட்டிலை மூடிட்டு மேலேயும் கீழேயும் நல்லா குலுக்கி எடுத்துக்கணும். நல்லா குலுக்கும்போது மீன்களை மீன் கழிவுகளோடு அந்த சர்க்கரை நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்து வரும். இதை நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா குலுக்கியாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சர்க்கரையும் மீன் கழிவும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்துருச்சு. இப்படி தாங்க நல்லா கலந்து வச்சிடணும். மீன் தனியாக இருக்காமல் சர்க்கரையோடு நல்லா ஒட்டி இருக்கணும். இதோட நீங்கள் தேவைப்பட்டால் மூணு வாழைப்பழம் அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். அந்த ரெண்டு கிலோ அளவுக்கு நல்லா நொதிச்சு வர்றதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இது நீங்கள் செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் பூட்டி வச்சிடணும். இது ஏர் போகிற மாதிரி வச்சோம்னா புழு பிடிக்கிறது, பூசான் பிடிக்கிறது இது மாதிரி ஆயிரும். நல்லா ஏர் போகாத அளவுக்கு டைட்டாக மூடி இருட்டான ஒரு பகுதியில், அதாவது ரூமில் ஒரு பகுதியில் தனியாக வச்சிடணும். அதை எப்பயுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வாரம் ஒரு தடவை வேணால் கேஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா திறந்து விடலாம். மேக்ஸிமம் கே கேஸ் ஃபார்ம் ஆகாது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி இறுக்கமாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிடணும். இருபத்தஞ்சி நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா லிக்யூட் மாதிரி வந்துடும். ஒரு தேன் பதத்துக்கு வரும். நீங்கள் எடுத்து பார்க்கும்போது தெரியுதா, கம்பி பதம் மாதிரி ஊற்றுது. அது மாதிரி தேன் பதத்துக்கு வந்துருந்துச்சுன்னா நமக்கு மீன் அமிலம் கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி மேலால் பூசான் எதுவுமே பூத்துருக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா டார்க்கு கலரில் வந்திருக்கணும். சர்க்கரை கலரில் டார்க்காக தேன் மாதிரி வந்திருக்கணும்.
இதை வடிகட்டுறதுக்கு ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம பலசரக்கு கடையில் வாங்கினது தான். ஒரு துணி போட்டு அதில் இதை ஊற்றி நல்லா வடிகட்டிக்கணும். வடிகட்டும் போது நல்லா தேன் பதத்தில் ஊற்றும். அப்படி இருந்தால் தாங்க கரெக்டு. சுற்றிக்கும் கயிறு வச்சு கட்டிட்டோம். இப்போ வந்து வடிகட்டலாம். நம்ம எடுத்திருக்க கழிவுகளில் நிறையா அந்த குடல்லாம் கீழே கொட்டும். அதெல்லாம் ஓரளவுக்கு நொதிச்சு போய் நல்லாவே நொதிச்சிரும் இருபத்தஞ்சி நாளில். இதில் கெட்ட வாசனை எதுவுமே வராது. அப்படி வந்துருந்துச்சுனாக்கும் நம்ம செஞ்சது தப்பாயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு எதுவுமே அப்படி ஆகலை, பஞ்சாமிர்த வாடை தான் வந்துச்சு. அதனால இது நமக்கு தாராளமாக நம்ம செய்யலாம். வாடை அடிக்குமோ நாருமோன்னு பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். பஞ்சாமிர்த வாடை தான் வரும். இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இது நம்ம வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நியூ பேட்சாக திரும்ப மீன் அமிலம் தயார் செஞ்சு பயன்படுத்தணும். இது செடிகளுக்கு வந்து ஃபெர்டிலைசர் கிடையாதுங்க, இது ஒரு வளர்ச்சி ஊக்கி தான். இதை வந்து நம்ம தெளிச்சோம், தண்ணியில் கலந்து செடிகளுக்கு தெளித்தோம்னா டார்க் க்ரீனாக வரும், நல்லா க்ரீனிஷாக ஆகும் தலைகள்லாம். யூரியா போட்டால் திடீர்னு நல்லா தலைகள்லாம் தழைத்து வரும், பயிர்கள் நல்லா வளரும். கவனிச்சிருப்பீங்க பார்த்தீங்கன்னா. அந்த வேலையை இது கண்டிப்பாக செய்யுங்க. உரம் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழித்து நம்ம இந்த மீன் அமிலம் பயன்படுத்தினோம்னா இதில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் அந்த உரத்தை வந்து நல்லா பெருக்கி இன்னும் நுண்ணுயிர்களை அதிகப்படுத்தி செடிகளுக்கு நல்லா சத்தை கொடுக்கும். இயற்கை உரம் பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னா அந்த உரத்தை இன்னும் அதிகப்படுத்தி செடிகளுக்கு கொடுக்கும். மீன் அமிலம் ஓரளவுக்கு வடிஞ்சு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் வடிய மாட்டேங்குது, வேறு வழி இல்லை, கையில் தான் புழிஞ்சாகணும். அதனால் கையில் புழிய ஆரம்பிச்சிட்டோம். இதை நல்லா க கையில் புழியும் போது தேன் பாகு மாதிரி ஊற்றுது பாருங்கள். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நம்ம செஞ்ச மீன் அமிலம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா வடிகட்டி ஏர் டைட்டாக மூடி வச்சுக்கணும். இப்போ நம்ம ரெண்டு கிலோ மீன் ரெண்டு கிலோ சர்க்கரை எடுத்தோம். அதுக்கு நமக்கு மொத்தம் கிடச்சிருக்குது ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு மீன் அமிலம் கிடச்சிருக்குது. இந்த மீன் அமிலத்தை நம்ம தண்ணியோடு கலந்து செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். வடிகட்டுறதுக்கு முன்னாடி கைகளை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வடிகட்டணும். மீன் அமிலம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டோம். வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டோம். இதை எப்பயுமே ரூம்குள்ளே ஒரு இடத்துல தனியாக வச்சுக்கணும். தேவைப்படும் போது எடுத்து மட்டும் யூஸ் பண்ணிக்கணும்.
நம்ம கடலைக்காட்டில் எலி தொந்தரவு அதிகமாக இருக்குது, அதனால இந்த மீன் அமிலம் பயன்படுத்த போகிறோம். ஐம்பது எம்எல் மீன் அமிலத்துக்கு பத்து லிட்டர் தண்ணின்ற அளவில் கலந்து அடிக்கிறோம். இதை செடிகளுக்கு வளர்ச்சி ஊக்கியாக பயன்படுத்தும் போது ஒரு லிட்டர் தண்ணியில் முப்பது எம்எல் அளவு மீன் அமிலத்தை கலந்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லா வளர்ந்து வரும். நாங்கள் இப்போ எலி தொந்தரவுக்காக மட்டும்தான் அடிக்கிறோம். அந்த ஸ்மெல் மட்டும் இருந்தால் போதும். அதனால தான் ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் மீன் அமிலத்துக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து அடிக்கிறோம். இங்கே பாருங்கள், வயலில் எவ்வளோ பறிச்சிருக்குது. இந்த மாதிரி தான் ரொம்ப பறிச்சிருக்குங்க. இந்த இடத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இனி எலி அந்த இடத்துக்கே வராது. அடுத்து கடலை நம்ம பறித்து முடிக்கிற வரைக்குமே அந்த இடத்துக்கு வராது. இன்றைக்கி செபா தான் அந்த மீன் அமிலத்தை ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். குழந்தைங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் ஒரு ஆர்வம் வரட்டுமேன்னு தான் அவனாக தான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன்ட்டு வந்தேன். இந்த ஸ்ப்ரேயர் நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். கெமிக்கல் எந்த இதுவுமே இந்த ஸ்ப்ரேயரில் போட மாட்டோம். மீன் அமிலம், பஞ்சகாவியம் இது மாதிரி இது மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ண யூஸ் பண்ணுவோம். ஸ்ப்ரேயர் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தாச்சு. நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா ஒரு வாரத்தில் அந்த தலைகள்லாம் நல்லா க்ரீனிஷாக வரும். பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த எலி அதிகமாக பறித்த இடத்துலலாம் அடிச்சுக்கிட்டோம். அப்போ தான் அந்த வாசனைக்கு எலி பக்கத்தில் வராதுன்றதுக்காக வரப்போகிறவங்களையும் இதை அடிச்சு விட்டோம். இந்த மீன் அமிலத்தை சாதாரணமாக செடிகளுக்கு வளர்ச்சி ஊக்கியாக கொடுக்கும்போது முப்பது எம்எல் மீன் அமிலம் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கணும். இதுவே தென்னை மரங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா தென்னை மரம் தண்ணி பாஞ்சதுக்கப்புறம் சுற்றிக்கு தண்ணி நிற்கும். அதில் நூறு எம்எல் மீன் அமிலத்துக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி கலந்து அந்த தண்ணியோட பாயிற தண்ணியோட இதையும் ஊற்றி விட்டுறணும். இது மாதிரி செய்யும்போது பிஞ்சு உதிர்றதெல்லாம் இருக்காது. மீன் அமிலம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப ஏர் டைட்டாக நல்லா மூடி தனியாக வச்சிடணும். தேவைப்படும் போது மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கணும். இந்த மீன் அமிலம் செய்கிறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே அப்டேட் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.